வணக்கம் friends, Richeese the registered direct selling company ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு துவங்கி நல்ல நிலைமையில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு நல்ல நிறுவனம். இந்த நிறுவனத்தினுடைய மிராகிள் கிட் அதை பற்றி கொஞ்சம் விலாவாரியாக பார்ப்போம். இதில் பதினோரு வகையான சிறுதானிய ரெடி மிக்ஸ் கொடுக்குறாங்க. அது போக ஒரு மல்டி பெரி ஜூஸும் கொடுக்குறாங்க. பன்னெண்டு ப்ராடக்ட். அந்த சிறுதானிய மிக்ஸில் சிறுதானிய அடை மிக்ஸ், இதில் கலந்துள்ள பொருட்கள் சாமை, திணை, வரகு, குதிரைவலி, வெள்ளைச்சோளம், துவரை, உளுந்து, கடலைப்பருப்பு, வெந்தயம் இவையெல்லாம் கலந்துருக்கிறாங்க. இதனோட பயன்பாடு பார்த்தீங்கன்னா தசைகள், சிறுநீரகம், இதயம் போன்றவற்றுக்கு நல்லது, கழிவு நீக்கத்திற்கு நல்லது. சிறுதானிய சப்பாத்தி பூரி மிக்ஸ், இதில் திணை, வரகு, சாமை, குதிரைவலி, கோதுமை, வெள்ளைச்சோளம், மேத்தி இதெல்லாம் கலந்துருக்காங்க. பயன்பாடு ஆற்றல் அதிகரிப்பு, கணைய மேம்பாடு, அனைத்து வயதினருக்கும் ஏற்றது. சிறுதானிய ராகி அடை மிக்ஸ், திணை, உளுந்து, அரிசி, ஜீரகம், கடலைப்பருப்பு இவையெல்லாம் கலந்தது. ஹீமோகுளோபின் அதிகமாவதற்கு உதவுகிறது. தசைகள் பாதுகாப்புக்கு உதவுகிறது. சிறுதானிய இட்லி மிக்ஸ், திணை, அரிசி, உளுந்து, வெந்தயம் இவை கலந்தது. ஜீரண மண்டலம், கணையம், இதயத்திற்கு நல்லது. அனைத்து வயதினருக்கும் ஏற்றது. திணை பொங்கல் மிக்ஸ், திணை, பாசிப்பருப்பு, மிளகு, ஜீரகம் இவை கலந்தது. நரம்பு மண்டலம், ஜீரண மண்டலம் இவற்றிற்கு உதவுகிறது. அனைத்து வயதினருக்கும் ஏற்றது. சிறுதானிய சாமை பிசி பேலாபாத், சாமை, தனியா, கடலைப்பருப்பு, துவரை, மிளகாய் இவை கலந்தது. நார்ச்சத்து மிகுந்தது. கொழுப்பு மூட்டுகளுக்கு நல்லது. சிறுதானிய சோள அடை மிக்ஸ், வெள்ளை சோளம், சிவப்பு சோளம், மக்காச்சோளம் இவை கலந்தது. நார்ச்சத்து மிகுந்தது. பி விட்டமின் நிறைந்தது. ஜீரண மண்டலம், இதயம் ஆகியவற்றிற்கு நல்லது. அனைத்து வயதினருக்கும் ஏற்றது. எடை மேலாண்மைக்கு உகந்தது. சிறுதானிய கம்பு தோசை மிக்ஸ், கம்பு, அவல், உளுந்து, வெந்தயம் இவை கலந்தது. இதயம், தசை, எலும்பு, கணைய பாதுகாப்புக்கு உகந்தது. சிறுதானிய திணை தோசை மிக்ஸ், திணை, சோளம், உளுந்து, ஜீரகம் இவை கலந்தது. நார்ச்சத்து மிகுந்தது. இதயம், கண் ஆகியவற்றிற்கு நல்லது. வளர்சிதை மாற்றத்திற்கு மிகவும் நல்லது. இவ்வளவு வகையான பயன்பாடு உள்ள இந்த சிறுதானிய ப்ராடக்ட் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அது போக மல்டி பெரி ஜூஸ், பதிமூணு வகையான பெரி பழங்கள் அடங்கிய, மேலும் சில பழங்கள் அடங்கிய ஜூஸ் அதில் கொடுக்குறாங்க. இந்த ப்ராடக்ட் ஒட்டு மொத்தமாக பன்னெண்டு ப்ராடக்டோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு ரூபா. பட் நம்மளுக்கு டிஸ்ட்ரிபியூட் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி நானூறுரூவாய்க்கே கொடுக்குறாங்க. இதில் இன்கம் பிளான் பார்த்தோம்னா, இப்போ நாம் இணைஞ்சிருக்கிறோம். இணைஞ்சதுக்கப்புறம் நாம் இந்த பிளானில் நேரடியாக ஒருத்தர் அறிமுகப்படுத்தும் பொழுது இம்மீடியட்டாக நம்மளுக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கிடைக்கிது. அது போக ஆயிரம் பிவி வேறு கிடைக்கிது. அது போக இன்னொருத்தர் அறிமுகப்படுத்தினோம்னா நாமளே நேரடியாக அறிமுகப்படுத்தும் பொழுது அதுக்கும் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கிடைக்கிது. அது போக ஆயிரம் பிவி வேறு கிடைக்கிது. ஸோ டோட்டலாக ஒரு நபர் இரண்டு நபர்களை நேரடியாக அறிமுகப்படுத்தும் பொழுது லெஃப்ட் சைடு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட், ரைட் சைடு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சேர்த்து தௌசண்ட் ருபீஸ் கிடைக்கிது. அது போக லெஃப்ட் சைடு தௌசண்ட் பிவி வரும் பொழுது, ரைட் சைடு தௌசண்ட் பிவி வரும் பொழுது அதற்கான மேட்சிங் அமௌண்ட்டாக இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா கிடைக்கிது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பேர் மேட்சிங்க்கு நம்மளே இண்டிவிஜுவலாக அறிமுகப்படுத்தும் பொழுது ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா நம்மளுக்கு இன்கமாக கிடைக்கிது. இந்த மாதிரியான ஒரு அற்புதமான பிளானை கொண்டு வந்த அந்த கம்பெனிக்கு மிகவும் நன்றி. அனைவரும் வாருங்கள் வாருங்கள். Thank you.